ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நமக்கு வந்து இப்போ வீட்டில் விசேஷம் வரும்போது சின்ன சின்ன வேலையெல்லாம் நம்ம எப்படி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஒரேடியாக ரொம்ப டயர்டாகாமல் நம்ம அந்த வேலையெல்லாம் சரியான நேரத்துக்கு முடிக்கவும் ஈஸியாக இருக்கும். எல்லா வேலையும் நம்ம முடிச்சிருவோம், செஞ்சுட்டு நம்மளும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வேலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதை தான் உங்களுக்கு காமிக்கலாமேனு இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட். இப்போ வந்து பார்த்து நீங்கள் இது அரிசி பார்த்துருப்பீங்க. நான் அந்த அரிசி வந்து இது கடையில் வாங்கின அரிசி தான். முறுக்குக்காக நான் இப்போ வந்து மழை திடீர்னு வந்து போயிட்டு இருக்கு இல்லையா, அதனால கழுவி காய போட்டு ஒரு ரெண்டு படிக்கிட்ட நான் எடுத்து கொட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து அப்புறம் ரேஷன் ஜாமான் வாங்கிட்டு வந்தேன். அதையுமே நம்ம அப்படியே போட்டு வச்சிடாம அப்பப்போ வேலையை முடிச்சு வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். க்ளீன் பண்ணி இதுவும் நான் எடுத்து வச்சிட்டேன். எண்ணெய் நான் காய்ச்சுற வீடியோ போன இதுலேயே பார்த்துருப்பேன் பார்த்துருப்பீங்க. போன மாதம் அதில் நான் போட்டிருந்தேன். அதே போல் அதையும் காய்ச்சி எடுத்து வச்சிருவேன். இப்போ வந்து நான் இப்போ கடைக்கு போயிருந்ததை பற்றி வீடியோலாம் போட்டிருந்தேன். கொஞ்சம் மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்தெல்லாம். அப்போ வந்து இந்த ஷாப்பிங் கடை பற்றியும் போட்டிருந்தேன். அங்கே வந்து இந்த பொருள்லாம் விற்றுச்சு. இது வந்து நமக்கு ச தெரு பக்கம் வ வத்தி வைப்போம் இல்லையா, அதை நம்ம அருகால வேற எங்கன்னா சொறி வச்சோம்னா கீழே கொட்டி இது மாதிரி படுது. அதனால அதை ஒரு ஸ்டாண்டு ஒன்றுன்னு வாங்கினேன். பதினஞ்சு ரூபா தான். அந்த கல்ல அந்த மாதிரி பத்து ரூபா பாஞ்சு ரூபா இருபது ரூபான்னு பொருள் இருந்தது. அப்புறம் இந்த ம மரக்கரண்டியும் எனக்கு வந்து கொஞ்சம் ஆசையாக இருந்தது வாங்கி யூஸ் பண்ணோன்னே. சரி முதல்ல வாங்கி யூஸ் பண்ணிட்டு அப்புறம் காஸ்ட்லியாக இருந்தால் வாங்கிக்கலான்னு பதினஞ்சு ரூபா தான் இது போட்டிருந்தாங்க. அதனால இதுவுமே ஒன்று வாங்கிக்கிட்டேன். இது சும்மா நம்ம வதக்க அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். தோசை எடுக்க கூட யூஸ் ஆகும் தான் நினைக்கிறேன். யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இது வந்து நிலக்கடலை வந்து நம்ம வறுத்தது வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். மளிகை ஜாமான்ல காமிச்சிருப்பேன். இது வந்து நம்ம தோல் எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம சட்னி சட்னி அரைக்க, வேற என்ன வெரைட்டி சாதம் பண்ண, வேற என்ன பொரியல் இதெல்லாம் பண்ணோம்னா கூட நம்ம ஈஸியாக போட்டுக்கலாம். அதனால தான் இது தோல் வந்து ஒன்று ரெண்டு இருந்தால் அது சத்து தான் சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம சுத்தம் இல்லாதனால அப்படியே போடுறதுனால நான் கொஞ்சம் லைட்டாக மட்டும் தோல் எடுத்துக்கிட்டேன். சட்னி அரைக்கும் போது நான் அதை கழுவிட்டு தான் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி வந்து நம்ம உடனே எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் போட்டுறாம கழுவிட்டு இந்த மாதிரி உலர்த்திட்டு வச்சோம்னா சட்டுன்னு இஞ்சி வீணாக போகாது. ஒரு நாள் கூட நம்ம அப்படியே உலர்த்திட்டு நம்ம வீட்டுக்குள்ளே நிழல்லையே வச்சிட்டோம்னா அது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அழுக்காக இருக்காது, நம்ம ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ண. இது வந்து பார்த்தீங்கன்னா சோளத்தட்டுன்னு சொல்லுவாங்க, கார்ன் சிப்ஸ்ன்னு சொல்லுவோம், வாங்குவோம் இல்லையா, கடையிலலாம் விற்கும். அந்த எந்த கடை மிக்சர் கடையெல்லாம் வாங்கி சாப்பிட்றது. நம்ம வந்து அவங்க வந்து என்ன எண்ணெய் பொரிக்கிறாங்க நமக்கு தெரியாது. நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி பொரிச்சோம்னா டேஸ்ட் இன்னுமே நல்லா இருக்கு. அப்புறம் வந்து நம்ம இந்த மிளகுத்தூள் சால்ட்டு கூட போட்டு குலுக்கி நம்ம சாப்பிட்டுக்கலாம் பிடிச்சிருந்தா. இல்லை வேணும்னா நம்ம கார மிளகு தனி மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதுவுமே நம்ம வந்து நம்ம சாதத்துக்கே கூட நம்ம இது பண்ணிக்கலாம். பிள்ளைங்களுக்கு வீட்டில் இருந்தாங்கன்னா நம்ம சாயந்தர நேரத்தில் அது மாதிரி கூட நம்ம வீட்டிலேயே வறுத்து தரும்போது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இப்போ மிக்சி வந்து நம்ம இப்போ ஆயுத பூஜை வருது, ஒரு ஒரு பொருளும் துடைக்கக்குள்ள நமக்கு எல்லா பொருளையும் துடைக்கணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது வந்து நமக்கு டைம் கிடைக்கும் போது அப்படின்ற மாதிரி நான் ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடியே அப்படியே வேலையெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருவேன். நம்ம எப்போதுமே வந்து கிரைண்டர் வந்து கொஞ்சம் ஈஸியாக டக்குன்னு துடைக்கிற மாதிரி இருக்கும். மிக்சி வந்து உள்ளே எப்படியும் லைட்டாக சிந்த தான் செய்யும்.